நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், ஒரு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சார், தமிழக வெற்றி கழகத்தின் செயற்குழு கூட்டம் இன்று நடந்து முடிந்திருக்கிறது. பரபரப்பான சில முக்கிய முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது, பாஜகவுடனும் திமுகவுடனும் உறுதியாக கூட்டணி இல்லை என்பதை விஜய் அறிவித்திருக்கிறார். அப்புறம் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக முன்மொழிந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாஜகவுடன் கூடி குழைந்து போக நான் ஒன்றும் திமுகவோ அதிமுகவோ இல்லை என்று அதிமுகவை விமர்சித்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பாஜகவோட கூடி குழஞ்சு போகலன்னா அவருக்கு ஓகேயா? திமுக பாஜகவோட கூடி குழஞ்சு போகலன்னா அவருக்கு ஓகேயா? இதுதாங்க சீமான் கிளாரிட்டியோட நிற்கிறாரு. நடுநிலையாளர்கள், நியாயமானவர்கள், உண்மையை பேசக்கூடியவங்க. சீமானோட நிலைப்பாட்டை முதல்ல பாராட்டி ஆகணும். தெள்ள தெளிவா நிற்கிறாரு. ABCD எதிர்ப்பு.
இல்ல, இவர் விஜய் அதிமுகவையும் அடிக்கிறாரு.
சீமானோட நிலைப்பாட்டை தெளிவா பாராட்டி ஆகணும். திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள் அடிக்கிறாரு. பாஜக ஊழல் கட்சின்னு அடிக்கிறாரு. ராகுல் காந்தி என் இனத்தை கொன்ன கட்சின்னு அடிக்கிறாரு. கொடநாடு கொலை வழக்குல ஏன் இன்னும் துப்பு தொலங்கல்ல, கொடநாடு கொலைக்கு ஆர்டர் பண்ண சார் யாருன்னு கேட்கிறாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கான சார் யாருன்னு கேட்கிறாரு. விஜய்க்கு பாஜக கூட இருக்கக்கூடிய அதிமுக தான் அவருக்கு பிடிக்கல. அதிமுக பிடிக்காம இல்ல, அதிமுக பாஜக கூட கொஞ்சம் கொலை தான் பிடிக்கல.
சரி, அதுல ஒண்ணும் பெருசா விமர்சிக்க வேண்டியது இல்லையே. கொள்கை எதிரி, அரசியல் எதிரியோட ஒரு கூட்டணிக்கு போல.
அது உங்க கருத்து, என் கருத்து. அவர் குழப்பத்துல இருக்கிறாரு, அதிமுகவை எதிர்பார்க்கிறாரு.
இல்ல, அதிமுக கூட போனாலும் தான் என்ன தப்புன்றோம்.
நான் தப்புன்னு சொல்ல வரலையே.
பாஜக கூட போனா அவர் மேல வைக்கப்பட்ட விமர்சனம் அவருடைய கொள்கை எதிரி சார், அடி வாங்கும் தமிழ்நாட்டுல.
பாஜக கூட போனா என்ன தப்பு? அதெல்லாம் அல்ல, கலைஞருக்கு தான் கொள்கை எதிரியா இருந்தாரு, மாத்தல்ல. ஜெயலலிதா தான் எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி மாத்தல்ல. இவர் கோயம்புத்தூர்ல போய் மோடியை பார்க்கல, அப்ப கொள்கை இல்லையா அவருக்கு? இதெல்லாம் ஒன்றும் அரசியல் இல்லை. ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு என்ன லாபம்னு பார்க்க தான் அரசியல் பண்றாங்க. விஜய் இன்னைக்கு சொல்றதை பார்த்தா பாஜக அதிமுகவில் தான் சேர்ந்தா கொள்கை எதிரின்னு சொன்னவங்க கூட போய் பலம் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved Vijay போய் சேர்ந்தா அது அவருக்கு கெட்ட பேராகும். ஜானகி சிவாஜி சேர்ந்தது மாதிரி எவ்வளோ மோசமாட்டு போயிடும். அதே வேளையில பாஜக இல்லாம பலம் நிரூபிக்காத விஜய்க்கு எடப்பாடி ஒரு கணிசமான சீட்டு கொடுத்தா அதை அவர் ஏற்றுக்கிட தயாரா இருக்கிறாரு. அதைத்தான் கூட்டணி பற்றி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் விஜய்க்குன்னு போடுறாங்க. அந்த முதல் தீர்மானம் இல்லாம விஜய் முதல்வர் என்பதை தவிர எவ்வித சமரசத்துக்கும் இடமில்லைன்னு தீர்மானம் போட்டுட்டா இந்த வார்த்தையை நான் பேச மாட்டேன். விஜய் முதல்வருங்கிறத விஜய் நினைச்சா காம்ப்ரமைஸ் பண்ணலாம். அதுதான் முதல் தீர்மானத்துக்கு.
விஜய் சொல்லியிருக்காரு என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டாரு.
அந்த கூட்டணின்னு சொன்னா இந்த விஜய்க்கு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்கிற தீர்மானம் எதற்கு தேவை?
நீங்க தான் அந்த அந்த முத தீர்மானம் ஏன் தேவை?
கூட்டணியில் யார் யாரை இணைத்துக் கொள்வோம் அப்படின்ற அதிகாரம்
அது முத தீர்மானமா விஜய் தலைமையில கூட்டணின்னு போட்டுக்கிட்டு ரெண்டாவது இந்த தீர்மானத்தை போடணும்.
இல்ல. இதுல சந்தேகத்தை கிளப்பணுமா? சந்தேகம் வருதா உங்களுக்கு?
விஜய் நடவடிக்கைகள் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தாரு. இடைத்தேர்தல வந்து போலீஸ் ஸ்டேஷனை கண்டு பயந்து ஒதுங்கி போயிருந்தாரு. அதனால ஏன் 214 நிற்பேன்னு சொல்லிட்டு போனா என்ன? யார் இப்போ அவர் கூட கூட்டணிக்கு வந்திருக்கா இவ்வளவு நாள் ஆகியும்?
ம்.
அப்ப கூட்டணியில் வரக்கூடியவங்கள ரெண்டாவது பார்த்துக்கலாம். முதல்ல 214 இருக்க நான் தயாரா இருக்குன்னு சொன்னா என்ன? அது அந்த வார்த்தை அவர்கிட்ட இருந்து வரலையே.
ம். ம். ம்.
அப்ப கூட்டணின்னு சொன்னா அவர் தலைமையில கூட்டணிங்கிறதும் ஒண்ணுதான். அவரே கோயம்புத்தூர்ல அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் பேசினார்ல, தேவைப்பட்டால் என்ன முடிவு எடுப்போம்னு சொன்னா என்ன முடிவு?
ம்.
ஸோ அவர் இதுவரை அவர் பண்ணின அரசியல் எடப்பாடி தலைமையில பல நிரூபிக்காத தனக்கு கணிசமான சீட்டு தந்தா அதை ஏத்துக்கிடலாங்கிற ஆசை அவருக்கு இருந்தது. எடப்பாடி பல நிரூபித்த பாஜகவை சேர்த்த பிறகு மீண்டும் பாஜகவை தள்ளி விட்டுட்டா அங்க சேர்ந்துக்கிடலாங்கிற ஆசை அவருக்கு இருக்கு.
ம்.
அதனாலதான் பாஜகவோட எடப்பாடி கூடி கொஞ்சம் கொலவராங்கன்னு சொல்றாப்புல. அதுல என்ன இருக்குது?
இல்ல அவர் இப்படி சொல்றாரா?
பாஜக வந்து எடப்பாடி வெளிப்படையா தானே பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாரு, வெளிப்படையா தானே கூட்டணி வச்சிருக்கிறாரு.
ம்.
திமுகவையாவது அந்த குற்றச்சாட்டை நீங்க சொல்லுங்க. மோடி தான் ஸ்டாலினுக்கு மதிப்பு கொடுக்கிறாரு, 22 MP வச்சிருக்கனால. மோடி தான் திமுக ரெப்ரசன்டேட்டிவை ஃபாரின் டெலிகேஷனுக்கு அனுப்புறாரு தன்னோட கூட்டணி கட்சியை விட்டுக்கிட்டு. மோடி தான் ராஜ்நாத் சிங் அனுப்பி கலைஞர் இது நினைவிடத்துக்கு வர வைக்கிறாரு, நாணயம் வெளியிடறதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்றாரு. ஸோ அது வெளிப்படையாக தான் அது நடக்குது. திமுக கூட்டணிங்கிற லெவல்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் 22 MP உள்ள தன்னை மதிக்கிறத யார் தான் வேண்டாம்பாங்க, யார் வேண்டான்னு சொல்ல போறா? அந்த மதிப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு அவர் வந்து கூட்டணின்னா காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள்னு அவர் கூட்டணி வச்சிருக்காரு. அதுல தேமுதிகவையும் உள்ளடக்கக்கூடியது அது பண்றாரு. இது ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் ரகசிய உறவுன்னு விஜய் குற்றம் சாட்டுறது அவருக்கு உரிமை. ஆனா வெளிப்படையாவே வந்த எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன வந்து போச்சு? அப்போ நீங்க எடப்பாடி பழனிசாமி உங்களை சேர்க்காம பாஜகவை சேர்த்துட்டாருங்கிற ஆதங்கப்படுறீங்க, வெப்ராளப்படுறீங்க. அதுதான் நாம சொன்ன மாதிரி அன்டெஸ்டட் not proved Vijay சேர்த்தா ஜானகி சிவாஜி மாதிரி போயிரும்னு எடப்பாடியை நினைச்சிருக்கலாம்.
ம்.
அல்லது உங்களை சேர்க்கறதா இருந்தா அவர் டேம்ஸுக்கு உங்களை சேர்க்கலாம். இந்த வருஷம் பிறந்த நாளுக்கு விஜய்க்கு வாழ்த்தையே தெரிவிக்கலையே. போன வருஷம் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சவர் இந்த வருஷம் பாஜக கூட்டணியை முடிவு பண்ண பிறகு விஜய் வந்தா வாங்க வரலன்னா போங்க லெவலில் தானே எடப்பாடியை உங்களை ட்ரீட் பண்றாரு.
இல்ல விஜய் சொல்றது இப்படி இருக்கலாம், எங்க தலைமையில கூட்டணி, அதுல வேணா அதிமுக வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு அனுபவம்.
கூப்பிடலாமா? திமுகவையும் கூப்பிடலாம், பாஜகவையும் கூப்பிடலாமா? யார் வேண்டான்னு சொல்றா?
இல்ல
அதே மாதிரி நாளைக்கு அஜித் வந்து விஜய் ஏன் தலைமையில வாங்கன்னு கூட கூப்பிடலாமே. எல்லாத்துக்கும் தான் உரிமை இருக்க.
இல்ல கலாய்க்கிறதுக்கு சொல்றீங்களா?
இவருக்கு என்ன உரிமை இருக்கோ அது கூட எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு இல்லையா? அது கூப்பிடலாம். வர்றதும் வராதும் மற்றவங்க பொறுப்பு.
ம். ம். சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறதா சொல்லியிருக்காரு. அடுத்த மாநாட்டுக்கான ஒரு இதையும் அறிவிச்சிருக்காங்க.
மாநாடு நல்ல கூட்டம் வரும், சுற்றுப்பயணம் கூட்டம் வரும். அது மற்றவங்கள்ட்ட பேரம் பேசுறதுக்கா தனிச்சு நிற்கிறதுக்காங்கிறத, அதாவது அவர் தலைமையில் கூட்டணியாங்கிறது,
இல்ல, தனிச்சு மூணாவது அணின்றதை ஏறக்குறைய உறுதிப்படுத்திட்டாருங்க சார்.
அவர் கூட்டணி பற்றிய முடிவுக்கு எடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்குன்னு சொன்னா, கூட்டணி கட்சிகளை பற்றிய முடிவு, அவர் தலைமையில் வரக்கூடிய கட்சிகளை பற்றி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம்னு
இல்ல, இது எல்லா கட்சியிலும் இருக்கிற இயல்பு தானே. கட்சி தலைவருக்கு இப்ப அதிமுகன்னா அவங்க அந்த பொதுச் செயலாளர் கொடுப்பாங்க.
ரெண்டாவது தீர்மானமா அதை போட்டிருந்தா பிரச்சனை இல்லை மார்ஷல்.
ம்.
முதல் தீர்மானம் அதை போடும்போது அப்படி ஒரு தோற்றத்தை அவங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. கிளாரிட்டி இல்லாத ஒரு தன்மை தான் இருக்குது.
ம், ம், ம்,
கொடநாடு கொலையாளிகளை பற்றி பேசிட்டாலோ, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை பற்றி பேசிட்டாலோ, நான் வந்து விஜய் தனிச்சு தான் நிற்க போறான்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
ம், ம், ம்,
அவரு பாஜக கூட இருக்கக்கூடிய அதிமுக தான் அவருக்கு கொமட்டுது, வெறும் அதிமுக கொமட்டல.
ம், ம். முதலமைச்சரே களத்துக்கு போல, எங்க தலைவர் போனாரு அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் பேசுறாரு.
அது பேசலாம், அது அவர் உரிமை,
அஜித் அவர்களுடைய மரணத்தை களத்துல போய் இறங்கி அரசியல் செய்யறாங்க.
அது அவர் உரிமை, அது அவர் உரிமை. அதுல என்ன இருக்கு?
மக்கள் செல்வாக்கு அதிகமா பெறுறாருன்னு நினைக்கிறீங்களா?
அது ரிசல்ட்ல தெரிஞ்சு போகும்.
ம், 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 ம். உங்களுடைய கணிப்பு?
அவர் தனிச்சு போட்டியா எடப்பாடி கிட்ட சீட்டு வாங்குறாங்கிறதுல அவருக்கு முடிவுக்கு வரல, விஜய் வரல.
இன்னமும் அந்த கிளாரிட்டி கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? அதிமுகவையும் விமர்சிக்கிறார் சார்.
எங்க கொடநாடு கொலையாளிகளை ஏன் இன்னும் கண்டுபிடிக்கலங்கிற வார்த்தையும், அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் இன்னும் கைது செய்யப்படுங்கிற வார்த்தையும், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு ஏன் இன்னும் நிவாரணம் கிடைக்கலங்கிற வார்த்தையும், மூணையும் அவர் பேசி சீமான் மாதிரி அவர் பேசிட்டாருன்னா நான் அவர் தனிச்சு தான் இருக்க போறாருன்னு நான் அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுறேன்.
இல்ல, எங்க தலைமையில தான் கூட்டணின்றப்ப அதிமுக வராது சார்.
ஏங்க இந்த மூணையும் அவர் பேசிட்டாருன்னா நான் அக்செப்ட் பண்ணிடுறேன் மார்சல். இந்த மூணுலையும் அவர் உள்ளுக்குள்ள உள்கடைக்க வச்சுக்கிட்டு சூதகமாக தான் அரசியலை பண்றார்.
இல்ல இல்ல, நான் சொல்றேன், அதிமுக வந்து தனிப்பெரும் கட்சி. அந்த கட்சி இன்னொரு கட்சியினுடைய சபார்டினேட்டா போக முடியாது. அங்கதான் விஜய் செக் வச்சுட்டாரே.
இந்த மூணு விஷயத்தையும் ஏன் பேசாம இருக்கிறாரு? எடப்பாடிக்கும் அவருக்கு என்ன ரகசிய உறவு? நீங்க கேட்குறீங்களா பாஜகவுக்கும் திமுக ரகசிய உறவுன்னு, எடப்பாடிக்கும் உங்களுக்கு என்ன ரகசிய உறவுன்னு நான் கேட்குறேன். இந்த மூணையும் நீங்க ஏன் பேசல?
ம், ம். ம், ம், ம்,
சீமான் இந்த மூணையும் பேசுறாருல, கொடநாட்டில் கொலை பண்ண சார் யாருன்னு கேட்கிறாருல, தூத்துக்குள்ள துப்பாக்கி சூட சொன்ன சார் யாருன்னு கேட்கிறாருல, அதை ஏன் விஜய் கேட்கல?
ம். ம்.
அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைதாகி போகலன்னு கேட்கிறாருல்ல, அதிமுக ஊழலை பேசுறாருல்ல, அதை ஏன் விஜய் பேசல?
ம். ம்.
அப்போ நீங்க அதிமுக ஆப்ஷனை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க.
இல்ல, இன்னொன்னு, விஜய் அவர்களை இந்த அளவுக்கு எஸ்டிமேட் பண்ணி சொல்றீங்க. ஆனா எந்த அணியும் விஜய் இல்லாம ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு யதார்த்தத்தை நீங்க ஒத்துப்பீங்களா?
விஜய் பலமே நிரூபிக்காதுங்க. சிவாஜி கணேசன் மாதிரி பிளாப்பா கூட போயிடலாங்க 26ல.
ம். இல்ல, அவருடைய கூட்டத்தை தொண்டர்கள்
சிவாஜிக்கு வராத கூட்டமா? நிரூபிச்சாதாங்க பலம், நிரூபிக்காதது
உள்ளாட்சி தேர்தலே ஜெயிச்சாங்க சார்.
அதெல்லாம் சும்மாங்க விடுங்க, அது ஃப்ராடு, அதை விடுங்க. அதை ஏன் அந்த ஃப்ராடை ஏன் திரும்ப திரும்ப ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? நான் ஃப்ராடுன்னு சொல்லியாச்சு. அதை சவுக்கு சங்கர் எவிடன்ஸ் கேட்டேன், கஸ்தூரி சங்கர் எவிடன்ஸ் கேட்டேன், ஆதன் மாதன் எவிடன்ஸ் கேட்டேன், யாருமே எவிடன்ஸ் தரல. அது ஃப்ராடுங்க, விடுங்க.
சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாலாம் ஏதோ பேசியிருக்காங்க.
அதெல்லாம்
திமுக ஓட்டை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாஜக எதிர்ப்பு பிளஸ் சிறுபான்மை மக்கள் ஆதரவு.
முதல்ல அவர் சப்பார்டினேட்டா போறாரா பிரைமரியா போறாராங்கிறது முடிவு பண்ணணும். பிரைமரியா போனார்னா தோத்து போன எடப்பாடி ஓட்டை தான் அவர் பிரிக்க முடியும்.
தோத்து போன எடப்பாடி போட்டு சீமான் ஓட்ட நிறைய பிரிக்கிறாராமே, நிறைய விஜய்.
சீமானுக்கு அவரால் ப்ளஸ் வரும். அவர் வந்து சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக நிற்கிறாருங்கிறது விஜயால தான் பப்ளிசிட்டியே போகுது. பறையர் இளைஞர்கள் மத்தியிலையும் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் மத்தியிலையும் விஜய் அருந்ததியருக்காக நிற்கிறாரு, பிறமொழியாளருக்காக நிற்கிறாருங்கிறதும், சீமான் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணு, பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு அடிச்சு நிற்கிறாரு, விஜய் பெரியாருக்காக நிற்கிறாருங்கிறதுல பிறமொழியாளர் எல்லாம் விஜய்க்கு ஆதரவாட்டும், சீமானுக்கு பெரியாரை அடிக்கிறதுனால தமிழ் பிராமணர்கள்லாம் சீமானுக்கு ஆதரவாட்டும் வர்றதுக்கு காரணம் விஜய் பாப்புலாரிட்டி சீமானுக்கு லாபத்தை கொடுக்குது.
தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு 1.5 வருஷத்துக்கு மேல ஆகுது. படிப்படியா அவங்களுடைய வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க? எப்படி இருந்தது?
26 தேர்தல் ரிசல்ட்ல தான் அவங்க வளர்ச்சி தெரியும். அது அவங்க சபார்டினேட்டா போய் நிரூபிக்காங்களா பிரைமரியா நிரூபிக்கிறாங்கிறது தேர்தலுக்கு முன்ன தெரியும்.
இல்ல விஜய்க்கு ஒரு அறிவுரையா சொல்லுங்களேன், எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
விஜய்க்கு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவரே பார்த்து விடுவாங்க. ரொம்ப பெரிய புத்திசாலிகள், அறிவாளிகள்லாம் அவர் கூட இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்து சொல்றாரு, எங்கள் கூட்டணியில் புதிதாக சிலர் உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது யாருக்கு சொல்ற செய்தி?
தேமுதிகவுக்கு சொல்லக்கூடிய செய்தி.
ம்.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அம்மையார் பிறந்த நாளில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவரே நேரில் அலைபேசியில் பேசி வாழ்த்து தெரிவித்தார்.
ம். ம். ம்.
இன்னொரு கட்சி வர்றதுன்னு சொன்னால் இருக்க கட்சிகளில் எதிர்ப்போட்டு இல்லாத கட்சி தேமுதிக.
ம்.
கேப்டன் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் திருமணத்தை நடத்தி வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தாங்கிறத அவரோட மகன், அவர்களோட மகன் விஜயபிரபாகரன் தன் தந்தை தாய் கல்யாணத்தை நடத்தி வச்சது கலைஞருங்கிறத வெளிப்படையாக பேசுகிறாரு. திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் நடத்தின ஒரு விழாவில் சுதீஷ் தேமுதிகவின் முக்கிய தலைவர் ஒருத்தர் கலந்துக்கிறாரு. பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார்கள் அவர்கள் வாய்ப்புள்ள இடங்கள்ல அரசுக்கு சாதகமான விஷயங்களையும், கேப்டன் மறைவோடு அந்த அரசு கொடுத்த பாதுகாப்பு அது சம்பந்தமான விஷயங்களையும் தெளிவாக அவங்க பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இடத்துக்குள்ள தேமுதிக எதிர்ப்போட்டு இல்லாத கட்சி, அதைத்தான் ஸ்டாலின் வந்து மனசில் வச்சு பேசுகிறாரு. தேமுதிகவும் அதிமுக ஆப்ஷனையும் வச்சுருக்காங்க, திமுக ஆப்ஷனையும் வச்சுருக்காங்க. இதில் திமுக கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட், எம்பி போஸ்ட்டுன்னு 3 தேர்தலில் ஒரு முடிவாயிருக்கு. கவுன்சிலர் போஸ்ட்டு, மேயர் போஸ்ட்டுன்னு. எடப்பாடியை நம்பி vote transferring capacity, seat converting capacity இல்லாத எடப்பாடியை நம்பி தேமுதிக ஜெயிக்க முடியாது. 2019 ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை, 2024 ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை. குறிப்பாக விழுப்புரம், சிதம்பரம் போன்ற பகுதிகளில் 35% எடுத்த ரெட்டையில் இங்கே கடலூரில் வந்து 28% தான் எடுத்தது. அப்போவே அந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியலை. அதே மாதிரி தஞ்சாவூரில் 17% தேமுதிக எடுக்கும்போது மயிலாடுதுறை நாகப்பட்டினத்தில் 6-7% வாக்கு அதிகம் எடுக்குன்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமியால் ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ணி தேமுதிகவை ஜெயிக்க வைக்க முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னும் எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிறவங்க தேமுதிகவை வெற்றி பெற விடுவாங்களாங்கிறதும் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். 2021 என்ன நடந்ததுன்னு தெரியும். KP Munusamy எப்படி தேமுதிகவை டீல் பண்ணாருங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
ஆக அதிமுக அணி வாக்குகள் தேமுதிகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது பெரிய கேள்விக்குறியா இருக்குது. அதே வேளையில் அவங்க வந்து அடுத்த ஒரு ராஜ்யசபாவை தாரேன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு ராஜ்யசபா வச்சு இந்திய அரசியலுக்குள்ள எதையும் சாதிக்க முடியாது. ராஜ்யசபா ஒரு ப்ளஸ் தான். ஆனால் இன்னைக்கு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டுங்கிற கட்டத்தில் 2029 மக்களவையில் வெற்றி பெற்றாதான் ஒரு மத்திய அமைச்சரவையில் மதிமுக முன்பு இடம் பெற்றது போல, பாமக இடம் பெற்றது போல தேமுதிகவுக்கும் இடம் பெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். அதற்கு தேவை தேர்தல் வெற்றி. அந்த தேர்தல் வெற்றியை கேரண்டி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் தான் இருக்கிறாரு. இதுதான் இன்னைக்கு ஸ்டாலின் கூடுதலாக கட்சி வரும்னு சொல்றது தேமுதிக மையமாக வச்சு தான் சொல்றாரு. தேமுதிகவும் ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். எடப்பாடியை நம்பி தேமுதிக எம்எல்ஏ ஆக முடியாது என்பதுதான் கடந்த கால வரலாறு காட்டுதுங்கிறதையும் அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. மேலும் அதிமுக இரட்டை தலைமையாக இருந்த ஒரு சூழ்நிலையில ஓபிஎஸ் நீக்கத்துக்கு பிறகு அதிமுக பல சூழ்நிலையில பலகீனம் அடைஞ்சிருக்குது. தென் மாவட்டத்தில் பலகீனம் அடைஞ்சிருக்கு, மேற்கு மாவட்டத்தில் பலகீனம் அடைஞ்சிருக்காங்க. வட தமிழகத்தில் அவங்க பலமாக இருக்கக்கூடிய விழுப்புரம், சிதம்பரம், சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் போன்ற இடங்கள்ல தேமுதிகவும் கான்ட்ரிபியூட் பண்ணி தான் பலமாக இருக்கிறாங்கங்கிறது உண்மை என்றாலும் கூட சிதம்பரம், விழுப்புரம் போன்ற இடங்கள்ல கிடைச்ச பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு வாக்குகள், கிராம பகுதி வன்னியர் வாக்குகள் வந்து விசிகாவுக்கு எதிராக அதிமுக கிடைச்சது மாதிரி அவர்களால் வந்து அந்த வாக்குகளை தேமுதிகவுக்கு அதிமுகவோட ஆதரவு வாக்குகளை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமாங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதெல்லாம் பிரேமலதா அம்மையாருக்கும் தெளிவாக தெரியும், மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தெளிவாக தெரியும்.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து 47% அவரை முன்னிறுத்தி இந்த 2024 மக்களவைத் தேர்தலில் வாக்கெடுத்திருக்கிறாரு. அதை 50% ஆக்கணும்னு அவர் கருதுறாரு. அபண்டன் காஷன்ல கூடுதல் கட்சிகளை கூட்டணியில் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. அதற்கு அவர் முழுமையாக எதிர்பார்க்கக்கூடிய கட்சி தேமுதிக தான். தேமுதிக வந்தால் வட தமிழகத்திலும் மேற்கு தமிழகத்திலையும் 50% மேலே வாக்கு திமுக அணி எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை மு க ஸ்டாலினுக்கு இருக்கு. அது அரசியல் ரீதியான காரணம் மட்டுமல்ல, சமூக ரீதியான காரணங்களும் அதற்கு முத்தாய்ப்பாக இருக்குது. கேப்டன் விஜயகாந்துக்கு மேல உள்ள சிம்பதி, தெலுங்கு தாய்மொழி மக்களுக்கு விஜயகாந்த் மேல அனுதாபம், பிரேமலதா அம்மையாரோட லீடர்ஷிப், விஜய பிரபாகரனோட பிரச்சாரம் மற்றும் பொதுவாக அனைத்து பாமர மக்களும் விஜயகாந்த் அபிமானிகளோட ஒரு சிம்பதி எல்லாமே எதிர்ப்பு வாக்கள் இல்லாத தேமுதிக ஒரு பிளஸ் திமுக அணிக்குன்னு சொல்லி தேமுதிக மையமாக வச்சு தான் ஸ்டாலின் அவர்கள் இதை சொல்லியிருக்காருங்கிறது 100க்கு 100 அரசியலை கூர்ந்து கவனித்தா எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு உண்மை.
ம். இல்ல, பாமகவை மையப்படுத்தி சொல்லலையா?
பாமக மையப்படுத்தி சொல்றதுல விடுதலை சிறுத்தைகள் செக் இருக்குது.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் வந்து தான் முக்கியம். விடுதலை சிறுத்தைகள் வெற்றி கூட்டணியின் அங்கம். விடுதலை சிறுத்தைகளை வச்சு தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எந்த சூழ்நிலையும் அந்த கூட்டணியில் இருப்போம்னு தன்னுடைய சில அதிருப்திகள் ஆதங்கங்களை சொன்னா கூட கூட்டணியில் இருப்புங்கிறத தொடர்ந்து வந்து கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் அதை உறுதிப்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது பாமகவோட இது பிரசன்ஸ் இல்லைன்னே சொல்லிட முடியாது. பாமகவோட இது டாக்டர் ராமதாஸ் இன்னைக்கு அவரு தம்பி ஸ்டாலின் சொல்றாரு, அரசுக்கு எதிராக பெருசா ஒன்றும் களமாடலை. அப்படி இருக்கும்போது ராமதாஸ் ஆப்ஷனும் இருக்குது. ஆனால் அதுல திருமாவளவனோட ஒரு ரோல் வந்து கொஞ்சம் குறுக்க வருது. திருமாவளவனையும் கைவிட்டுட்டு தொடர்ந்து வெற்றியில இருக்கக்கூடிய கைவிட்டுட்டு நோன் சக்சஸ் ஃபார்முலா கைவிட்டுக்கிட்டு ராமதாஸை சேர்க்கறதுல சிரமங்கள் இருக்குது. அதுக்காக சேர்க்கவே மாட்டார், ராமதாஸுக்கு இடமே இல்லைன்னு சொல்ல வரல. தேமுதிகவுக்குள்ள அந்த பிரியாரிட்டியில பாமக டாக்டர் ராமதாஸ் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்ல, ராமதாசனுடைய பாமக, அன்புமணி பாமக ரெண்டு அப்படி பிரிஞ்சு இருக்கிறதாகவும், அன்புமணி பாமக பிஜேபி கூட போவதாகவும், ராமதாஸ் பாமக அங்க வர்றதுக்காகவும், அதுக்குதான் செல்வ பெருந்தகை பேசிட்டு வந்ததாகவும் சொல்றாங்க.
அன்புமணி பாமக விஜய கூட அவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வோட ஒரு டேர்ம்ஸ்ல பேசலாம். அன்டெஸ்டட் not proved விஜயும் பாமக பிளவுல அதிக நிர்வாகிகள் கொண்ட அன்புமணியும் 3 எம்எல்ஏக்களை கொண்ட அன்புமணியும் அவங்க ஒரு முடிவெடுத்து ஒரு அரசியலை பண்ணலாமே.
ம்.
ஸோ அன்புமணியை பொறுத்தளவில் எடப்பாடி ஆப்ஷன் இருக்கு, 10.5 சொல்லி தனிச்சு போக ஆப்ஷன் இருக்கு, விஜய் ஆப்ஷன் இருக்குங்கிற அளவு தான் அன்புமணியோட அரசியல் இருக்குது. அதே வேளையில் டாக்டர் ராமதாஸுக்கு வந்து நாம் தமிழர் சீமான் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணும்போது சீமான் வந்து 8% வச்சுட்டு நான் கூட்டணி போக விரும்பல, கிளியர் கட்டாக நான் 234 தனிச்சு தான் நிற்க போகிறேன், இது கொள்கை முடிவு, உறுதியான முடிவு, 28% நான் வந்த பிறகு கூட்டணியை பற்றி நான் யோசிக்கலாம், இப்போ நான் கூட்டணியை பற்றி யோசிக்கலன்னு அவர் தெளிவாக சொன்னது மட்டும் இல்லை, டாக்டர் ஐயா ஒரு சமுதாயத்துக்கு பண்ண நன்மைகள், டாக்டர் ஐயாவுக்கு புகழ் பெருமை அதெல்லாம் ஏகத்துக்கும் புகழ்ந்து பேசினார். டாக்டருக்கும் அன்புமணிக்கும் சமாதானத்தை கூட உண்டு பண்ணணும்னு சொன்னார். பட் அவர் தனிச்சுன்னு போயிட்டார். அப்போ டாக்டருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து திமுக ஆப்ஷன் மட்டும்தான். அதில் திமுக டேர்ம்ஸ் சில கண்டிஷன்ஸ் போடலாம். அன்புமணிக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து விஜய் ஆப்ஷன் இருக்குது. டாக்டருக்கு சீமான் ஆப்ஷன் வந்து சீமான் தனிச்சுங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு. அன்புமணிக்கு வந்து தனிச்சு நிற்கக்கூடிய இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, 10.5 மையமாக வச்சு எடப்பாடி பழனிசாமி ஆப்ஷன் இருக்குது. ஸோ அன்பு பிஜேபி ஆப்ஷன் இருக்குது. கூட்டணி ஆட்சிங்கிறதுல ஒரு 4 அமைச்சர்கள் இருப்பாங்க, நாங்கள் வந்து மின்சார கட்டணத்தை ஆட்சிக்கு வந்து குறைப்போம்னு சொல்றாரு. ஸோ அன்புமணி பல ஆப்ஷனோட இருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு.
நன்றி.